வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். நியாய விலை கடைகளில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு. Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai யில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆய்வு. Kovai யில் பல்வேறு பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு மேற்கொண்டார். தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி Kovai யில் ராமநாதபுரம், பூ மார்க்கெட், தெப்பக்குளம் மைதானம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தரமான பொருட்கள் வழங்கப்படுகின்றதா எனவும் ஆய்வு மேற்கொண்ட அவர் பொருட்களை வாங்க வந்த பொதுமக்களிடம் பொருட்களின் தரம் குறித்து கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் பேட்டியின் போது கூறுகையில், தமிழக முதல்வர் அவர்கள் பதவி பொறுப்பேற்ற கடந்த ஏழாம் தேதி முதல் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்தாக கொரோனா காலத்தில் இரண்டாயிரம் வழங்கும் திட்டம் தொடர்பாக கையெழுத்திட்டார். ஜூன் மூணாம் தேதி முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாளன்று இரண்டாம் தவணை தொகையும் அரிசி அட்டைதாரர்களுக்கு பதிமூணு வகையான பொருட்களை வழங்கும் திட்டத்தையும் துவக்கி வைத்துள்ளார்கள். பதினைந்தாம் தேதி முதல் அந்த பொருட்கள் நியாய விலை கடைகளில் வழங்கப்படும். பதினொன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு நியாய விலை கடைகளில் மூலம் பொதுமக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட உள்ளது. பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரம் பணமும் பொருட்களும் சமூக இடைவெளியை பின்பற்றி பெற்றுக்கொள்ளலாம். பொதுமக்களுக்கு சரியானபடி நியாய விலை கடைகள் மூலம் பொருட்கள் சென்றடைகின்றதா என தமிழக முதல்வரின் ஆணைப்படி இந்த ஆய்வு நடைபெறுவதாகவும், இந்த ஆய்வின் போது பொதுமக்களிடத்திலும் பொதுமக்களுக்கு முறையானபடி பொருட்கள் வருகின்றதா என ஆய்வு கேட்டறிந்தோம். தமிழக முதல்வர் பொறுப்பேற்றவுடன் உணவுத்துறைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து தாயுள்ளத்தோடு புதிய அரிசி அட்டைதாரர்களுக்கும் நிவாரண தொகையையும் பொருள்களும் வழங்கப்பட உள்ளது. நியாய விலை கடைகளில் புகார்கள் ஏதும் வந்தால் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தமிழ்செல்வன், மாவட்ட உணவு வழங்கல் துறை அலுவலர் குமரேசன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். Kovai யில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆய்வு. Kovai ஆர் எஸ் புரம் அப்பகுதியில் உள்ள வனத்துறை அலுவலகத்தில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் இன்று திடீரென ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது Kovai மாவட்டத்தைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனக்காவலர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வின் போது வனத்துறைக்கு சொந்தமான இடங்கள் எங்கெங்கு உள்ளது, மேலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இடங்கள் எவை என்பது குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டு அறிந்து அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து அந்த நிலங்களை மீட்டு மீண்டும் வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர அறிவுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து Kovai கோட்டத்தில் வனத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட தந்தங்கள், துப்பாக்கிகள் மற்றும் இதர பொருட்கள் குறித்து ஆய்வு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து வனவிலங்குகளை காட்டுக்குள் விரட்ட பயன்படுத்தப்படும் வாகனங்களை ஆய்வு மேற்கொண்டார். அந்த ஆய்வின் போது உரிய பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், எந்தவித காரணம் கொண்டும் வனவிலங்குகள் துன்புறுத்தக்கூடாது, மேலும் வனத்துறைக்கு சொந்தமான இடங்களை யாராயினும் ஆக்கிரமிப்பு செய்தால் எந்தவித பாரபட்சமும் இன்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், காட்டுப்பகுதியை அதிகப்படுத்துவதே நமது நோக்கம் என்றார். மேலும் குறிப்பாக யானைகள் துன்புறுத்தப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் அவ்வாறு யானைகள் விளைநிலங்களுக்குள் புகுந்தால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அதற்கு காட்டுப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாயிகளை ஒருங்கிணைந்து தகவல் பரிமாற்றம் என்ற அமைப்பு உள்ளது. அதனை பயன்படுத்தி வனவிலங்குகளை விரட்டும் பணியை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் வனத்துறை அலுவலகத்தில் வனத்துறை செலவினங்கள், பராமரிப்புகள் மற்றும் வனத்துறைக்கு சொந்தமான கல்லூரி என அனைத்து கோப்புகளையும் ஆய்வு செய்தார். Kovai யில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தனிமைப்படுத்தப்பட்ட பல்வேறு பகுதிகளில் முட்டை பிரியாணி, வாட்டர் பாக்கெட்டுகள் வழங்கி கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கொரோனா கால ஊரடங்கால் அனைத்து சேவைகளும் முடங்கியுள்ள நிலையில் தினக்கூலி மற்றும் பல்வேறு தரப்பினர் வருமானம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று வறுமையில் வாடுபவர்களுக்கு நேரில் சென்று உணவு வழங்குவது, அரிசி, மளிகை போன்ற நிவாரணப் பொருட்கள் வழங்குவது என பல்வேறு உதவிகளை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் செய்து வருகின்றார். இந்நிலையில் முகமது ரஃபீக் தலைமையில் உக்கடம் புல்லுக்கட்டு பகுதியில் வறுமையில் வாடும் மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்தினர் சுமார் முன்னூறு பேருக்கு முட்டை பிரியாணி, வாட்டர் பாட்டில், மாஸ்க் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கொரோனா அதிகம் பாதித்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளான ராமநாதபுரம், ஒலம்பஸ் பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட சுமார் முன்னூறு பேருக்கு முட்டை பிரியாணி, வாட்டர் பாட்டில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதிகளில் கொரோனா கால நேரங்களில் வெளியில் சுற்றாமல் இருப்பது, முகக்கவசம் அணிவது மற்றும் மக்கள் நெரிசல் அதிகமான பகுதிகளில் போதிய இடைவெளியை கடைபிடிப்பது போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் திமுக மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் சாதிக், அலுவலக பொறுப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் அபுதாகிர், ஐயூப் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் Kovai யில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் இருபது பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. அதேபோல் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் Kovai யில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. Kovai யில் ஊரடங்கை மதிக்காமல் பைக்கில் ஊர் சுற்றுவோரை தடுத்து நிறுத்தி கட்டாய கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவல் கடந்த சில நாட்களாக குறைந்து வந்தாலும் தமிழக அளவில் மற்ற இடங்களை ஒப்பிடும்போது பாதிப்பு இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. அதேபோல் கொரோனா தொற்றால் உயிரிழப்போரின் எண்ணிக்கையும் Kovai யில் அதிகமாக உள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் தவிக்கக்கூடாது என்பதற்காக ஊரடங்கில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் மளிகை, காய்கறி, இறைச்சி, பழக்கடைகள் திறக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளன. இதனால் Kovai நகரெங்கும் வாகன போக்குவரத்து அதிகமாகிவிட்டது. பைக் மற்றும் கார்களில் பொதுமக்கள் இங்கும் அங்கும் செல்ல ஆரம்பித்து விட்டனர். முக்கியமான சந்திப்புகளில் சிக்னல்களை இயக்கி போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய அளவுக்கு வாகன இயக்கம் பெருகிவிட்டது. இதனால் எந்தவித காரணமுமின்றி ஊரடங்கை மதிக்காமல் ஊர் சுற்றுவோரை நிறுத்தி சளி மாதிரி சேகரித்து கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள மாநகராட்சிக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து வாகன சோதனை சாவடிகளில் அருகில் முகாமிட்ட மாநகராட்சி சுகாதாரத்துறையினர் அவ்வழியாக பைக்கில் வந்த அனைவரையும் நிறுத்தி சளி மாதிரி சேகரித்தனர். இதேபோல் அனைத்து பிரதான சாலைகளிலும் நடமாடும் பரிசோதனை வாகனங்களை நிறுத்தி சோதனை நடத்த சுகாதார ஆய்வாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. Kovai யில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் India மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகம் இணைந்து கொரோனா சிறப்பு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் India மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகம் இணைந்து காந்திபுரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற கொரோனா பேரிடர் உதவி மையமும் மற்றும் Kovai மாநகராட்சியும் இணைந்து இன்று கொரோனா பரிசோதனை முகாம் இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் பாப்புவை நிகழ்வுகள் தொடரும்.
நான் நிற்கிற இடத்துல யாரும் இல்லாததால் என்னுடைய முக கவசத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுறேன். வணக்கம். இது கொரோனான்ற பெருந்தொற்று காலமா இருக்கிறதுனால அனைவரும் மிகுந்த பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியிலே போனாலும் தனி மனித இடைவெளியை மறக்காம கடைபிடிங்க. இந்த தொற்றிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க மிக மிக முக்கியமானது இந்த முகக்கவசம்தான். முகக்கவசம்தான் மனிதர்களுக்கு இன்று உயிர் கவசமா மாறிடுச்சு. இந்த முகக்கவசத்தை அனைவரும் போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த முகக்கவசத்தை முழுமையா போடணும். மூக்கு, வாய் ரெண்டையும் முழுமையா மூடி இருக்கிற மாதிரி போடணும். சிலர் இதனை பாதி அளவுக்கு தான் போடுறாங்க. மூக்குக்கு கீழே முகக்கவசம் போடுறதுனால எந்த பயனும் இல்லை. சிலர் ஹெல்மெட் வாங்கி பைக்கில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, தலையில மாட்ட மாட்டாங்க. அதுபோல மாஸ்கை தாடைக்கு போடக்கூடாது, முழுமையா மூக்கு வாயை மூடணும். அதே போல மருத்துவர்கள் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்லும் போது இரண்டு முகக்கவசங்களை சேர்த்து பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மருத்துவமனைகளுக்கு போகும்போது, பேருந்துகளை பயணிக்கும் போது, கடைகளுக்கு செல்லும் போது, தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களை பணியாற்றும் போது இரண்டு மாஸ்க் அணிகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிருமி நாசினியால் கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துங்க. நல்லா முழுமையா எடுத்து விரல் இடுக்குல விரல்களை விட்டு முழுமையா துடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மிக மிக முக்கியமானது தடுப்பூசி. இதுவரை தடுப்பூசி போடாதவங்க உடனடியா தடுப்பூசி போட்டுக்குங்க. நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கவும் மீட்கவும் இருக்கிற மிக மிக முக்கியமான கவசம் தடுப்பூசி தான். நான் தடுப்பூசியை போட்டுக்கிட்டேன், இரண்டு டோஸ்களையும் போட்டுக்கிட்டேன். சிலருக்கு காய்ச்சல், உடல் வலி வரலாம், அதுவும் ஒரே நாள்ல சரியாயிடும். அதனால எந்த தயக்கமும் தேவையில்லை. தடுப்பூசி போடுறத ஒரு இயக்கமாகவே தமிழக அரசு நடத்தி வருது. மாஸ்க் அணிவது, கிருமி நாசினி பயன்படுத்துவது, தடுப்பூசி போட்டுக்கொள்வது ஆகிய மூன்றின் மூலமாகவும் கொரோனா தொற்றிடமிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம். வருமுன் காப்போம், கொரோனா இல்லாத தமிழகம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
நவீன வசதிகளுடன் பெண் காவலர்களுக்கு புதிய வாகனம் காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். Kovai புறநகர் பகுதிகளில் காவல் நிலையங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு என புகார்களை விரைந்து சென்று விசாரிக்க பதினெட்டு இருசக்கர வாகனங்கள் வழங்கப்பட்டன. இதற்கான நிகழ்ச்சி அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் Kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் கலந்து கொண்டு இருசக்கர வாகனங்களின் செயல்பாட்டை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
வணக்கம். இன்று Kovai மாவட்ட காவல்துறை சார்பாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான புகார்கள் புகார்கள் வரக்கூடிய காவல் நிலையங்களுக்கு பிரத்யேகமான self help desk, women help desk அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்காக ஒரு பதினெட்டு காவல் நிலையங்களுக்கு நம்ம வந்து பெண்கள் அந்த புகார்களை நேரடியாக சென்று விசாரிக்கிறதுக்கு பெண் காவல் உதவி ஆய்வாளர்கள், பெண் காவல் ஆளுநர்களை நியமித்து அவங்களுக்கு இந்த காவல் துறை தலைமை இயக்குனர் அவங்க அலுவலகத்திலேருந்து வழங்கிய இருசக்கர வாகனமும் மடிக்கணினி லேப்டாப்பும் நம்ம கொடுத்துருக்கோம். இது மூலமாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக வரக்கூடிய புகார்களை அவங்க இருக்கிற இடத்துக்கே, அவங்கள காவல் நிலையத்துக்கு வர வைக்காம அவங்க இருக்கிற இடத்துக்கே சென்று அவங்க புகார்களை ரிசீவ் பண்ணி அவங்களோட வாக்குமூலம் பதிவிச்சு அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான் இது. இது வந்து மு பதினெட்டு காவல் நிலையங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொடுத்துருக்கோம். இது மூலமாக பொதுமக்களில் எஸ்பெஷலி குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக வரக்கூடிய புகார்களை நேரடியாக சென்று வெகு விரைவாக விசாரித்து அதற்கான ஒரு தீர்வு காணத்துக்கு வழியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த இதில் எங்களுக்கு ஒரு சிறு உதவியாக நம்மளோட ரோட்டரி கிளப் உதவி இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை இதில் தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் அந்த வாகனங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே ஹெல்மெட்டும் வழங்கியிருக்கோம். அவங்களுக்கு தகுந்த அறிவுரைகள் சொல்லியிருக்கோம். பெண்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு எதிரான வரக்கூடிய புகார்களை எந்த விதமான முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளோ வந்து நம்ம சிறப்பாகவும் எவ்வளோ வழிமுறைகளை சரியாக பின்பற்றியும் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த தக்க அறிவுரைகளையும் தக்க ஆலோசனைகளையும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதனால கண்டிப்பாக மாவட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் நம்ம நம்புகிறோம்.
Kovai இளைய தலைமுறை இயக்கம் மற்றும் Kovai மாநகராட்சி இணைந்து முன்கள பணியாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆடுதொடா இலை குடிநீர் தயார் செய்து வழங்கப்பட்டது. Kovai இளைய தலைமுறை இயக்கம் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி இணைந்து முன்கள பணியாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆடுதொடா இலை குடிநீர் தயார் செய்து இலவசமாக வழங்கப்படுகிறது. இம்மருந்து சளி, மூச்சு திணறல் உள்ளிட்ட பலவித நோய்களுக்கும் நோய் தடுப்பு மருந்தாகவும் அருமருந்தாகவும் செயல்படுகிறது. கொரோனா நோயை இம்மருந்து கட்டுப்படுத்துகிறது. நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கவும் சளி இருமல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் நோய் தொற்றால் வீடுகளில் தனிமைப்படுத்தி கொண்டவர்களுக்கும் அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காண்கிறார்கள். இதன் பொருட்டு தமிழ்நாட்டு மக்கள் பெருமளவில் பயனடைய Tamilnadu முழுவதும் அல்லது செய்பவர்களுக்கு ஆடுதொடா மணப்பாறை இலவசமாக அனுப்பி வைக்கிறோம். இந்திய மருத்துவ அமைச்சகம் ஆய்வு மூலம் சித்த மருத்துவத்தில் பரிந்துரைக்கப்பட்ட இரண்டு பொருட்கள் கபசுர குடிநீர், ஆடுதொடா.
மணப்பாகு என்பது இருமல் சிறப்பு போல் இருக்கும். விரைவில் கெட்டு போகாது. ஒரு வருடம் வரை வைத்திருக்க முடியும். மிளகு, திப்பிலி, ஏலக்காய் மற்றும் நாட்டு சர்க்கரை கலந்து காய்ச்சுவதால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். விரைவில் அனைவரும் நலம் பெற்று இந்த பேரிடர் காலத்தை வெல்வோம். அனைவருக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விழிப்புணர்வு செய்ய நம் அன்பான வேண்டுகோள். இவ்வாறு Kovai இளைய தலைமுறை ஒருங்கிணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கூறினார்.
நகராட்சியுடைய மாநகராட்சியுடைய தூய்மை பணியாளர்களுக்கும் முன்கள பணியாளர்களுக்கும் ஆடாதொடா மணப்பாகு வழங்கிட்டு இருக்கோம். ஆடாதொடா மணப்பாகு இந்த ஆயுஷ் அமைச்சகத்தின் ஆயுஷ் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட கோவிட் நைன்டீனோட ஒரு மருந்து. மருந்துன்னு சொல்கிறத விட உணவுப் பொருள் தான் அது. இதை நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கும் முன்கள பணியாளர்களுக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதற்காக எங்களுக்கு ஒரு செய்துக்கான இடம் வந்து மாநகராட்சி ஆணையரால் ஒரு சுற்றறிக்கை கொடுக்கப்பட்டு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல செஞ்சு Kovai மாநகராட்சி முன்கள பணியாளருக்கும் தூய்மை பணியாளருக்கும் தினசரி ஒவ்வொரு வார்டுக்காக போய் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து ஆரம்பித்து கடு அதிகபட்சமாக ஒரு நாள் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு வரைக்கும் கொடுத்துருக்குங்க. இதில் என்ன அப்படின்னா இது வரைக்கும் நாற்பது நாள் வந்து தொடர்ச்சியாக இது மாதிரி செஞ்சிட்ருக்கோம். சராசரியாக போட்டால் கூட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட நாற்பது நாளைக்கு ஒரு லட்சம் பேரை ரீச் பண்ணியிருக்கோம். மோசமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு, ஏன்னா எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை சொல்கிறத விட நம்மளால் என்ன இயன்றதை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால் அரசாங்கம் சொன்ன சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் இந்த ஆடாதோட மணப்பாகை வந்து பொதுமக்களுக்கும் இப்போ கொடுக்குறோம், காவலாளி காவலர்களுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்களும் முன்னாடி ரொம்ப கடினமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் இது முடியிற வரைக்கும் இதை நாங்கள் தொடர்றதா இருக்கோம். இப்போ அடுத்த கட்ட நிகழ்வாக என்னென்னா, தமிழகம் முழுக்க நோயாளிகளுக்கு நோய் பையன் அவங்களுக்கு வந்து நாங்கள் இங்கிருந்து அனுப்பிச்சு கொடுத்துட்ருக்கோம். சென்னையில் இருக்கவங்க கேட்டாலும் சரி, இல்லை வேறு ஊரில் பெங்களூருக்கு கூட நாங்கள் அனுப்பிச்சு கொடுத்துட்ருக்கோம். யாரெல்லாம் நாங்கள் ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்கோம், கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணாங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணாங்கன்னா எங்களுடைய டெலிகாலிங் டீம் அவங்கள வந்து ஃபோன் பண்ணி கேட்கும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும், அவங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஆங்கில மருத்துவத்தில் கூட எடுக்கிறதா இருந்தால் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இது சாப்பிடும்போது நோயாளிகள் சாப்பிடும்போது சில விஷயங்களை தவிர்க்க வேண்டியது வரும். பச்சை மிளகா, புளி, டீ, காஃபி, அசைவம், இது மாதிரி எல்லாம் தேவை, அதையெல்லாம் தவிர்த்தரணும். இதையெல்லாம் எங்கள் டெலிகாலிங் டீம் வந்து கூப்பிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்க அது விருப்பம் இருந்ததுன்னா அதை அனுப்பிச்சுடுவோம்.
பாரத மாதாவின் கொரோனா ஒழிப்பு வேள்வி. Kovai உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியான கபசுர குடிநீர் இன்று உடையாம்பாளையம் பகுதி வாழ் மக்களுக்கும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளுக்கும் நேரடியாக வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், இளங்கோ, பிரகாஷ், கமலக்கண்ணன், சுரேஷ், ராஜா, மெய்யரசன், பிரவீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொரோனா நலத்திட்ட உதவிகளை பையா கவுண்டர் வழங்கினார். திமுக தலைவர் Tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இப்பேரிடர் காலத்தில் பொதுமக்களுக்கு உதவிடும் வகையில் Kovai மாநகர் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி Kovai மாநகர் மேற்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதிக்கு உட்பட்ட முப்பத்தி ஐந்தாவது வார்டு அத்திக்குட்டை பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய் மற்றும் காய்கறிகள் என முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு Kovai மாநகர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பையா கவுண்டர் என்கின்ற ஆர் கிருஷ்ணன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காளப்பட்டி பகுதி திமுக பொறுப்பாளர் பொன்னுசாமி, வட்டக்கழக செயலாளர் குணசேகரன், மோகன் ரங்கநாதன், செல்வராஜ், சித்ராமணியன், முன்னாள் கவுன்சிலர் லோகநாதன், பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர் பரமேஸ்வரன் மற்றும் ஐடி விங் கார்த்திக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Kovai இஎஸ்ஐ மருத்துவமனையில் பணியாற்றும் ஊழியருக்கும் பொதுமக்களுக்கும் முட்டை பிரியாணி வழங்கிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நோய் தொற்று காரணமாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்று தங்களின் உயிரை பொருட்படுத்தாமல் பணி செய்பவர்களுக்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பு செயலாளர் நேரு நகர் நந்து சார்பில் Kovai இஎஸ்ஐ மருத்துவமனையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவலாளிகள் பொதுமக்களுக்கு இன்று முட்டையுடன் சேர்ந்து பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் மற்றும் நேரு நகர் அரிமா சங்க செந்தில்குமார் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக மருத்துவமனை முன்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் கபசுர குடிநீர் வழங்கி வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. Kovai கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட குறிச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். Kovai கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட குறிச்சி பகுதியில் திமுக சார்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்களுக்கு அரிசி, காய்கறி, மளிகை மற்றும் அரசு சார்பில் பதினைந்து பொருட்கள் அடங்கிய கொரோனா நிவாரணப் பொருட்களையும் சேப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். வார்டு செயலாளர் எஸ் ஏ காதர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சக்கரபாணி, ராமச்சந்திரன், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, புறநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மருதமலை சேனாதிபதி, வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சி ஆர் ராமச்சந்திரன், தீர்மான குழு இணைச் செயலாளர் முத்துசாமி, பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஜஹாங்கீர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Kovai யில் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு காய்கறி தொகுப்பினை பி ஆர் நடராஜன் எம்பி வழங்கினார். Kovai யில் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கான காய்கறி தொகுப்பினை மார்க்சிஸ்ட் கட்சியின் Kovai நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் பொதுமக்களுக்கு வழங்கினார். கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மார்க்சிஸ்ட் கட்சியினர் Kovai மாவட்டத்தில் பல்வேறு நிவாரண நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக எஸ் எஸ் குளம் ஒன்றிய குழுவிற்குட்பட்ட சிவானந்தபுரம் இரண்டாவது கிளையின் சார்பில் ஏழை எளிய குடும்பங்கள் பயனடையும் வகையில் காய்கறி தொகுப்பு வெள்ளியன்று வழங்கப்பட்டது. சிவானந்தபுரம் பகுதியில் உள்ள இரண்டாயிரம் குடும்பங்கள் பயனடையும் வகையில் தக்காளி, கத்தரி, முட்டைக்கோஸ், கேரட், பீட்ரூட், முள்ளங்கி உள்ளிட்ட காய்கறிகளை தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டது.
இதனை அடுத்து மார்க்சிஸ்ட் கட்சியின் எஸ் எஸ் குளம் ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு சிபிஎம் சிவானந்தபுரம் கிளை செயலாளர் ஜெயகாந்தன் தலைமை தாங்கினார். பொதுமக்களுக்கு காய்கறி தொகுப்பினை Kovai நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் கொடுத்து துவக்கி வைத்தார். இதில் மார்க்சிஸ்ட் கட்சியின் Kovai மாவட்ட செயலாளர் we Ramamurthy, S S குளம் ஒன்றிய செயலாளர் ஆர் கோபால், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சரவணம்பட்டி சண்முகம், குட்டி என்ற செந்தில்குமார் மற்றும் திமுக சரவணம்பட்டி பகுதி கழக செயலாளர் சிவா, வட்டக்கழக செயலாளர் சேட் உள்ளிட்ட தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். முன்னதாக சிவானந்தபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கே வாகனங்கள் மூலம் இலவசமாக விநியோகிக்க மார்க்சிஸ்ட் கட்சியினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.